Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ரோஹிணியும் விஜயாவும் இங்கே திட்டம் போட்ட மாதிரியே ஸ்ருதியோட அம்மா கிட்ட ஸ்ருதியை பற்றியும் மீனாவை பற்றியும் சொல்லி எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சே ஆகணும் அப்படின்னு போட்ட திட்டம் ஒன்றும் இல்லாமல் போன மாதிரி இங்கே இது எல்லாத்துக்குமே காரணம் ரோஹிணியும் விஜயாவும் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட முத்து அங்கே போய் ஸ்ருதிக்கிட்ட தேவையில்லாமல் பேசுகிற மாதிரி முதல்ல இங்கே திட்ட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா இங்கே ஸ்ருதி இங்கே முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா மீனாவை இப்படி பேசியிருக்கவே கூடாது, எனக்கு நல்லா தெரியும் இது எல்லாத்துக்குமே காரணம் விஜயா ஆண்டி தான்னுட்டு. ஏன்னா அவங்க தான் எப்பயுமே நான் மீனாக்கு சப்போர்ட் பண்ணும்போது நீ எப்போ பார்த்தாலும் மீனாக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க, அது எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் ரெண்டு பேரோட அந்த ரிலேஷன்ஷிப்பை பிரிக்கிறதுக்காகவும் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிக்க கூடாதுன்றதுக்காகவும் தான் விஜய் ஆண்டி இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க. கூட இப்போ ரோஹிணி வேற துணைக்கு இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை பிரிக்க பெரிய திட்டம்லாம் போட்டிருக்காங்க முத்து. ஆனால் எங்கள் அம்மா பேசின பேச்சுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொன்னதால் முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அத்தைக்காக வேணா நம்ம பிரச்சனை பண்ணிக்கிற மாதிரி நடிக்கலாமே தவிர்த்து ரெண்டு பேர் பற்றியும் நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நாம் எதுக்கு பிரச்சனை பண்ணணும், நாம் எதுக்கு எப்பயுமே பிரிஞ்சிருக்கணும், ஸ்ருதி நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல அக்காவாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு ஸ்ருதியும் மீனா கிட்ட நீங்களும் கவலைப்படாதீங்க, விஜய் ஆண்டி மட்டும் இல்லை இந்த வீட்டில் உள்ள யாராவது உங்களை ஏதாவது சொல்லி உங்கள் மனசு வேதனைப்படுற மாதிரி பேசுனாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட்டாக எப்பயுமே நான் இருப்பேன். எங்கள் அம்மா மட்டும் இல்லை வேறு யார் என்ன சொன்னாலும் அதை நான் கேட்க போகிறதும் இல்லை. ஏன்னா உங்களோட நல்ல மனசு எனக்கு நல்லாவே புரியும். நீங்கள் எனக்கு ஒரு நல்ல அக்காவாக இருக்கீங்க, எனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறீங்க. இந்த வீட்டில் உங்களை மாதிரி யாருமே என்கிட்ட பாசமாக நடந்துக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட நான் பிரச்சனை பண்ணி நான் எதுக்கு மீனா உங்ககிட்ட பேசாமல் இருக்க போகிறேன். ஆன்ட்டியும் ரோஹிணியும் நம்மளை ஒரேடியாக பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க முன்னாடி உங்ககிட்ட பாசமாக பேசி சிரித்து அவங்கள நல்லா கடுப்பேற்ற போகிறேன் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. இதை பார்த்த முத்து, ரவி, இங்கே மீனா, ஸ்ருதின்னு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே உடனே ரவி, பாத்தியா முத்து, இந்த ரோஹிணி அண்ணியும் இப்போ வர வர அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஏதேதோ செஞ்சிட்ருக்காங்க. இவங்களுக்கு இது தேவையில்லாத வேலை. ஸ்ருதியோட அம்மா கிட்ட மீனா அண்ணியை பற்றி தப்பு தப்பாக பேசி தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்காக தான் இங்கே ஸ்ருதியோட அம்மாவும் மீனா அண்ணியை வந்து திட்டியிருக்காங்க. ஆனால் ஸ்ருதிக்கு தான் நம்ம எல்லார பற்றியும் நல்லா தெரியுமே. அப்படி இருக்கும்போது ஸ்ருதி என்னைக்கு உங்களை தப்பாக நினைக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லி அங்கே ரூமில் உட்காந்து எல்லாரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வெளியில் இருக்க விஜயா நினைக்கிறாங்க, ரூம்குள்ளே பெரிய பிரச்சனை நடக்குது, நாம் செஞ்ச தரமான செயலால் இந்த ஸ்ருதியும் மீனாவும் இனி பேசிக்கவே மாட்டாங்க, ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்க மாட்டாங்க. ஸ்ருதி எப்பயும் போல் என் பேச்சை கேட்டு தான் நடப்பா, இனி அந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டா, நாம் நினச்சது எல்லாமே சரியாக நடக்குதே அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. இங்கே முத்து மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறாரு, எனக்கு என்னவோ இந்த பார்லர் அம்மா மேலே ரொம்ப பெரிய சந்தேகமாக இருக்குது. அதனால தான் எப்போ பார்த்தாலும் அம்மாவை ஏற்றி விட்டு அம்மாவுக்கு தேவையில்லாததை சொல்லி கொடுத்து ஏதாவது வீட்டில் அடிக்கடி பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அப்போ தான் அவங்கள பற்றின உண்மை வெளியில் வராது வராதுன்னு இந்த பார்லர் அம்மா நினைக்கிறாங்க.
அவங்க அப்படி எந்த உண்மையை தான் மறைச்சி வச்சிருக்காங்கன்னு ஒன்றுமே புரியல. எனக்கு என்னவோ நீ சொன்னதெல்லாம் உண்மையாக தான் இருக்குமோன்னு தோணுது. அந்த ஹாஸ்பிட்டலில் சீதா மூலமாக உனக்கு அந்த ரிப்போர்ட் தெரிய வந்ததில்ல, அதெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் அம்மாவை எப்பயுமே இந்த ரோஹிணி கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க போல அப்படின்னு சொல்கிறாங்க முத்து. அதுக்கு மீனா, வேண்டாங்க, அந்த ரோஹிணியோட வழிக்கு நம்ம போகவே வேண்டாம், அவங்களோட விஷயத்தில் நம்ம தலையிடவும் வேண்டாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஏற்கனவே ரெண்டு தடவை அவங்கக்கிட்ட சரியாக விசாரிக்காமல் அவங்கள பற்றி நான் வீட்டில் வந்து சொல்ல போய் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்ததுன்னு உங்களுக்கே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது ரோஹிணியை விட்டு நம்ம தள்ளி இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அந்த ரோஹிணி எத்தனை முறை சொன்னாலும் நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா, என்னோட பிரச்சனைக்குள்ளே நீங்கள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்கங்க. அதனால் ரோஹிணியை பற்றின உண்மை நமக்கு தெரிஞ்சாலும் அதை வெளியில் சொல்லவும் வேண்டாம், அவங்கள பற்றி நம்ம யோசிக்கவும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு உடனே முத்து, அதெல்லாம் சரிதான் மீனா, ஆனாலும் நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, எப்பையெல்லாம் அந்த ரோஹிணியை பற்றின உண்மை தெரிய வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்க கிட்ட அதெல்லாம் சொல்கிறோமோ, ஒரு வழியாக அதை சமாளிக்கிறதுக்காக எப்படியாவது அழுது நடித்து எங்கள் அம்மாவை ஏமாத்திடுறாங்க. அதுக்கப்புறமா நம்மளை ஏதாவது செய்யணுன்றதுக்காக உடனே எங்கள் அம்மா கிட்ட இல்லாததெல்லாம் சொல்லி கொடுத்து நம்மளை பற்றி தப்பு தப்பாக பேசி ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அம்மா மனசில் நாம் நல்ல ஒரு இடத்துல இருக்கக்கூடாது, எப்படியாவது நம்ம ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்ற நோக்கத்திலேயே அந்த பார்லர் அம்மா ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்குல்ல. இப்போ கூட இந்த ஸ்ருதியோட அம்மா கிட்ட உன்னை தப்பு தப்பாக சொல்லி உன் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இந்த ஸ்ருதி வீட்டில் பல பிரச்சனைகளை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு போட்டு கொடுத்தது எல்லாத்துக்குமே காரணம் யாராக இருக்கும்னு நினைக்கிற, இந்த ரோஹிணி சொல்லி கொடுத்ததான் எங்கள் அம்மா இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, உனக்கு இதில் புரியுதா இல்லையா அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனாவும் எனக்கு எல்லாமே தெரியுதுங்க, ஆனாலும் அது எல்லாத்தையுமே நினச்சி இப்போ நாம் என்னங்க செய்ய முடியும், என்ன நடக்குதோ நல்லதாக நடந்தால் சரிதான், அந்த ரோஹிணியால் இனி நமக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா அவங்க விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்கவே கூடாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எங்கள் முத்துவும், சரி மீனா, சவாரிக்கு வேற ஃபோன் வந்துருச்சு, நான் சவாரியை பார்த்து கிளம்புறேன், நீ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்பயும் போல் அங்கே உன்னோட வியாபாரத்துக்கு கிளம்பு, வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே இருந்து வியாபாரத்தை கோட்டை விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து தன்னுடைய சவாரிக்கு கிளம்பி போகிறாரு. இங்கே தன்னுடைய வேலைக்காக பார்லருக்கு போன ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அம்மாவையும் கிறிஷையும் எப்படியாவது இங்கே ஊருக்கு கூட்டிகிட்டு வரணும், அது மட்டும் இல்லாமல் கிறிஷை இருக்கிறதுலே பெரிய ஸ்கூலில் போய் சேர்த்து விடணும், அவன் நல்லா படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டுட்ருக்கேன். ஆனால் ஊர் பக்கம் போகவே முடியல. ஏன் தெரியுமா? அந்த மீனா முத்துவால் அடிக்கடி பெரிய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட்டுக்காக போகலான்னா அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த சீதா வேற வேலைக்கு சேர்ந்துருக்கா. நான் எதுக்கு அடிக்கடி ட்ரீட்மெண்ட்டுக்கு வரேன் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அங்கே உள்ள ரிசப்ஷனில் போய் என்னை பற்றி விசாரித்து என் ரிப்போர்ட்டில் என்ன இருக்குன்னு வேற பார்த்துருக்காங்க. ரெண்டாவது குழந்தைக்காக தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன் அப்படின்ற விஷயம் சீதா மூலமாக இங்கே மீனாவுக்கு தெரிய வந்ததால் இந்த மீனா என்னை எப்படியாவது விஜய் ஆண்டி கிட்ட வசமாக மாட்டி விடணும்னு வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே போட்டு கொடுத்துட்டா. ஒரு வழியாக விஜய் ஆண்டியை சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இதுக்கிடையில் அம்மாவையும் இங்கே கிருஷையும் போய் எப்படி பார்க்குறது? அது மட்டும் இல்லாமல் இப்போ மீனா என்ன செஞ்சாலும் ஒரு பக்கம் இந்த முத்து சப்போர்ட்டாக இருக்கிறாருன்னா ஸ்ருதி இன்னொரு பக்கம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கா. அப்படி இருக்கும்போது இங்கே மீனா சம்பாதிக்கிற திமிர்லையும் இவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட்டாக இருக்கிற திமிர்லையும் ஓவராக தான் ஆடிட்டு இருக்காங்க. என்னை பற்றின உண்மையை எப்படியாவது இந்த முத்துவும் மீனாவும் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் தான் தப்பிச்சுக்கிட்டே போகிறேன் அப்படின்னு இங்கே ரோஹிணி அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணியோட ஃப்ரெண்ட் வித்யாவும் இதுக்கு தான் அப்போவே சொன்னேன், நீ பேசாமல் மனோஜை கூட்டிகிட்டு எங்கள் வீட்டை விட்டு வெளியில் போயிரு, தனி கொடுத்தனத்துக்கு போயிட்டேன்னா எப்படியாவது மனோஜை சமாளித்து உனக்கு ஒரு பையன் கிருஷ்ணன் இருக்கான், அவனையும் கூட்டிகிட்டு வந்து ஒன்றாவே நீ வளர்க்க ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறத நீ எங்கே கேட்குற அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே ரோஹிணியும் நான் இதை பற்றி யோசனை பண்ணேன், இந்த விஷயத்த விஜயா ஆண்டிக்கிட்டேயும் கேட்டேன், மனோஜை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியாது, அது மட்டும் இல்லாமல் நீ இந்த வீட்டோட மூத்த மருமக, கண்டிப்பாக என் கூட இங்கே தான் இருக்கணும், எப்படியாவது மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வரைக்கும் என்னால் பொறுமையாக இருக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா எப்போ என்னை பற்றின உண்மை தெரிய வருதோ அன்னைக்கு நான் விஜயா ஆண்டிக்கிட்ட வசமாக மாட்டிப்பேன். என்னை பற்றின உண்மை தெரியாத வரைக்கும் விஜயா ஆண்டி என்கிட்ட பாசமாக நடந்துக்கிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. உன்னை மாதிரி மருமக இல்லவே எனக்கு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், இப்படிப்பட்ட மருமகளை தேடி கண்டுபிடிச்சிருக்க கூட முடியாதுன்னு ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. ஆனால் என்னை பற்றின ஏதாவது உண்மை தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவங்கள மாதிரி என்கிட்ட கோவப்படுற ஒரு ஆளை என்னால் பார்க்கவே முடியாது, கண்டிப்பாக வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க, ஒரே பயமாக இருக்குது அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க ரோஹிணி. அதுக்கு ரோஹிணியோட ஃப்ரெண்ட் ரோஹிணி கிட்ட என்ன செய்யறது, நீ அந்த மனோஜை கல்யாணம் பண்ணி அந்த வீட்டில் மருமகளாக இருக்கணும், சந்தோஷமாக வாழணும்னு நிறைய பொய்களை சொல்லி வச்சிருக்க, என்னைக்காவது ஒரு நாள் உன்னை பற்றின உண்மை வெளியில் வரும்போது நீ வசமாக மாட்டிப்ப ரோஹிணி, அதுக்குள்ளே ஏதாவது ஒரு நல்ல முடிவெடு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி வித்யா ரோஹிணி கிட்ட பேசி முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ரோஹிணி யோசிக்கிறாங்க, ஏற்கனவே நம்ம ஒரு ஸ்கூலை பார்த்து வச்சுருக்கோம்ல, அந்த ஸ்கூலில் போயிட்டு நம்ம பையனுக்காக அட்மிஷன் போட்டால் என்ன, நம்ம சீக்கிரமாகவே இங்கே கிறிஷை நம்ம ஊருக்கு கூட்டிகிட்டு வந்து வித்யா வீட்டில் தங்க வச்சுக்கணும். கிறிஷ் பாவம் என்னை பிரிஞ்சு அவன் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், என்னை பார்க்கணும் என் கூடயே இருக்கணும்னு அவன் ஆசைப்படுறதுனால நல்ல ஸ்கூலில் கிறிஷை சேர்த்து வைக்கணும். இப்போ தான் நம்மளுக்கு வேலை இல்லையே, அந்த ஸ்கூலில் போய் ஃபீஸ் எவ்வளோ, என் பையனை சேர்க்க முடியுமான்னு கேட்டு சேர்க்கலான்னு சொன்னால் உடனே அட்மிஷனை போட்டுற வேண்டிதான் அப்படின்னு நினச்சிட்டு ரோஹிணி தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே பார்லரில் முடிச்சுட்டு அங்கேருந்து கிறிஷுக்காக அட்மிஷன் போடணும் அப்படின்னு ஒரு நல்ல ஸ்கூலில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூல் க ஒரு ஸ்கூலை பார்க்கறதுக்காக அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே முத்துவும் ஒரு சவாரியை ஏற்றிக்கிட்டு அந்த வழியாக போகும்போது அங்கே சவாரிக்காக போன கஸ்டமரும் கொஞ்சம் நில்லுங்க தம்பி, அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே முத்துவும் சரி சார் நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க, அது வரைக்கும் நான் கார்லேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஸ்கூல் பக்கத்தில் காரை நிப்பாட்டிட்டு முத்து அங்கே உள்ளே உட்காந்துருக்காரு. இது தெரியாத ரோஹிணியும் பார்லரில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தன்னுடைய பையனுக்காக அங்கே அட்மிஷன் போடணும்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்க. இது தெரியாத ரோஹிணி ரொம்ப சந்தோஷமாக கிருஷ்ண சீக்கிரமாக ஊருக்கு கூட்டிகிட்டு வர போகிறோம், என் பையன் பெரிய ஸ்கூலில் படிக்க போகிறான் அப்படின்ற ஆசையில் அந்த ஸ்கூலுக்குள்ளே போகிறாங்க.
ரோஹிணி அந்த ஸ்கூலுக்குள்ளே போகிறத பார்த்துடுறாரு முத்து. அங்கே காருக்குள்ளே இருந்த முத்து, என்னது இது, இது மனோஜோட பொண்டாட்டி அந்த பார்லர் அம்மா மாதிரிலாம் இருக்குது, அவங்க பார்லருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தானே கிளம்பி போனாங்க காலையில், இந்த ஸ்கூலுக்குள்ளே போகிறாங்க, அப்படி அங்கே என்ன செய்யறதுக்காக போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கார்லேருந்து இறங்கி மெதுவாக அந்த ஸ்கூலுக்குள்ளே நடந்து போகிறாரு முத்து. இங்கே ரோஹிணி அங்கே இருந்தவங்க கிட்ட ரொம்ப சந்தோஷமாக, என் பையனுக்கு அட்மிஷன் போடணும், அவன் இப்போ பக்கத்து ஊரில் படிச்சுட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாமல் அவன் இப்போ இங்கே தான் தங்க போகிறான், அதனால தான் உங்கள் ஸ்கூல் பெருசாக இருக்குது, நல்லா சொல்லித்தரீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதனால் உங்கள் ஸ்கூலில் என் பையன் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், அட்மிஷன் போட்டுடலாமா அப்படின்னு கேட்க, ஆமாம் உங்கள் பையனுக்கு என்ன வயசாகுது, பேர் என்ன, உங்கள் அட்ரஸ் என்ன, உங்கள் ஃபோன் நம்பர் என்ன அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் இங்கே ரோஹிணி கிட்ட கேட்க ஒவ்வொன்றையும் ரோஹிணி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையுமே முத்து மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டே இருக்காரு. முத்துவுக்கு ஒன்றுமே புரியல. இந்த பார்லலம்மா ஏற்கனவே நிறைய பொய் சொல்லியிருக்காங்க, பொய் சொல்லி மறைச்சிருக்காங்கன்னு தெரியும், ஆனால் அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு ஸ்கூலில் அட்மிஷன் போட வர அளவுக்கு இவ்வளோ பெரிய பொய்யை மறைப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருக்க முத்து ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. இதை போய் அப்படியே எங்கள் அம்மாக்கிட்டேயோ இல்லை வீட்டில் உள்ளவங்ககிட்டயோ சொன்னால் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. ஏதோ ரோஹிணி மேலே இருக்க பொறாமையிலையும் ரோஹிணி மனோஜை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நானும் மீனாவும் திட்டம் போட்டு தான் இப்படி பொய் சொல்லிட்டு இருக்கேன்னு வேற நினைப்பாங்களே, இது என்ன செய்யறது, இந்த உண்மையை எப்படியாவது எல்லாருக்கும் தெரிவுபடுத்தணுமே அப்படின்னு நினச்ச முத்து அது எல்லாத்தையுமே தன்னுடைய மொபைலில் அங்கே வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணுறாரு. அட்மிஷன் போட்டதுக்கு அப்புறமா இங்கே ரோஹிணி உடனே என்னைக்கு ஸ்கூலில் ஜாயின் பண்ணா, என் பையனுக்கு இப்போ ஏழு வயசு ஆகுது அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்ருக்க முத்து அப்போ ரோஹிணிக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான் போல, அவனுக்கு வயசு ஏழாம், இது தெரியாமல் இந்த மனோஜ் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி ஏமாந்து போயில இருக்கான், அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பிள்ளை இருக்கிற விஷயத்த இப்படியா மறப்பாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்காம எங்கள் அம்மா இப்படி இந்த ரோஹிணியை எங்கள் அண்ணன் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. இங்கே ரோஹிணி ரொம்ப ஆசாசியாக கிருஷிக்காக அந்த ஸ்கூலில் அட்மிஷன் போட்டு உடனே பணத்தெல்லாம் கட்டிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேடம் இன்னும் ரெண்டே நாளையில் என் பையனை இங்கே கூட்டிகிட்டு வந்து நான் சேர்க்குறேன் மேடம் அப்படின்னு சொல்ல அவங்களும் சரி அப்படின்னு சொல்லி அங்கே ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ண சொல்லி பில்லெல்லாம் போட்டு கையில் கொடுத்து இங்கே ஒரு வழியாக கிருஷிக்கு அந்த புது ஸ்கூலில் அட்மிஷனும் கிடச்சிடுது. இதனால் ரோஹிணி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஸ்கூலெல்லாம் அப்படியே பார்க்குறாங்க, பரவாயில்ல நல்ல பெரிய ஸ்கூலாக தான் இருக்குது, இதில் படித்தா கண்டிப்பாக கிறிஷ் பெரிய ஆள் ஆயிடுவான். எப்படியோ நாம நினச்ச மாதிரியே கிறிஷை நல்லபடியாக படிக்க வச்சா அதுவே போதும். இத்தனை நாள் எங்கள் அம்மா கிறிஷை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டாங்க, இனிமேல் கிறிஷ் வித்யா வீட்டுக்கு வந்துட்டானா நான் அப்பப்போ போய் பார்த்து அவனுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு அவன் கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், கிறிஷ் கூடயே நான் இருக்கணும். கொஞ்ச நாள் கழிச்சு மனோஜ் கிட்டே இந்த உண்மையை மட்டும் சொல்லிட்டா மனோஜையும் மனசை மாற்றி எப்படியாவது என் பையனை நாங்கள் மூணு பேரும் ஒன்று சேர்ந்து வளர்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க ரோகிணி. ஆனால் இந்த விஷயம் எல்லாமே முத்துவுக்கு தெரியும். முத்து இது எல்லாத்தையுமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் ரோஹிணிக்கு தெரியாமல் அந்த ஸ்கூலில் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அங்கே ஃபீஸ் எல்லாம் பே பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க ரோஹிணி. ஆனால் முத்துவுக்கு ரோஹிணி மேலே ரொம்ப கோவம் வருது. இந்த பார்லலம்மா எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்காங்க, குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்க, ஆனால் எப்போ பார்த்தாலும் இதை போய் சொன்னால் ஏதோ எங்கள் மேலே தான் பெரிய தப்பு இருக்குன்னு பிரச்சனையை என் பக்கமும் மீனா பக்கமும் திருப்பி விடுறதே இவங்களுக்கு வேலையாக போச்சு. பாவம் மீனா, எப்போ பார்த்தாலும் இந்த பார்லர் அம்மாவால் எங்கள் அம்மா முன்னாடி அவமானப்பட்டு திட்டு வாங்கிக்கிட்டு ஏளனமாக பேசி பேச்செல்லாம் வாங்கிக்கிட்டு நிற்கிறா. இந்த முறை இதை அப்படியே விடக்கூடாது. மீனா சொன்னது எல்லாமே உண்மைதான். இவங்க ஏற்கனவே ரெண்டாவது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாங்க அப்படின்ற விஷயத்த மீனா சொன்னப்ப இந்த பார்லலமா என்ன பெரிய நாடகம் போட்டு எப்படியெல்லாம் பண்ணாங்க. ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி நல்லா ஏழு வயசுல ஒரு பையன் இருக்கான்னு. இதை அப்படியே விடுவேன், இந்த ரோஹிணியை பற்றின உண்மையை சொல்லி என்ன செய்யறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே அப்படியே ஸ்கூல்லேருந்து வெளியில் வர அங்கே முத்துவோட காரில் வந்த கஸ்டமரும், தம்பி நான் சாப்பிட்டுட்டேன்ப்பா, மறுபடியும் கிளம்பலாமா அப்படின்னு சொல்ல, வாங்க சார் வாங்க வாங்க, சீக்கிரமாக நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சவாரியை கூட்டிகிட்டு அப்படியே அவர் வேலையை பார்க்கறதுக்காக முத்து கிளம்பி போயிடுறாரு. ஆனால் போகும்போதெல்லாம் முத்துவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த ரோஹிணி இப்படிப்பட்டவங்களா இருந்திருக்காங்க, இது தெரியாமல் எங்கள் அம்மா ஏதோ பணக்கார வீட்டு பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, என் வீட்டோட மூத்த மருமக, இவளை மாதிரி ஒரு மருமக கிடைக்கவே மாட்டாங்க அப்படின்னு எப்போ பார்த்தாலும் இங்கே மீனா செய்கிற வேலையை பெருசாகவே எடுத்துக்காம மீனா அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருக்கா அதை கூட புரிஞ்சிக்காம ரோஹிணிக்கே சப்போர்ட் பண்ணி பேசி இந்த ரோஹிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் ரோஹிணியோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னு எனக்கே தெரிய வரும். கண்டிப்பாக இதை நான் சும்மா விட போகிறதே இல்லை. ஏன் பொண்டாட்டி மீனா தான் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு என்னெல்லாம் பேசி பே பேசி பேசிச்சு இந்த பார்லம்மா இவ்வளோ பெரிய உண்மை எனக்கு தெரிய வந்திருக்கு, இதை நான் அப்படியே வா விடுவேன். அதுவும் மீனாவும் இந்த ஸ்ருதியும் பேசி சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும். ஏன்னா ஸ்ருதி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே எங்கள் அம்மாவை அது எதிர்த்து பேசுறதுனால எங்கள் அம்மாவை ஏற்றி விட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினச்சிது இந்த பார்லம்மா பார்லம்மா. ஆனால் அவங்கள பற்றின உண்மை தெரிஞ்சால் என்ன ஆகும்னு கொஞ்சம் கூட அவங்கள பற்றி யோசிக்கவே இல்லையே. இப்போ என்கிட்ட இந்த உண்மை எல்லாமே வீடியோ ஆதாரத்தோடு இருக்குல்ல, இதை வச்சு நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சவாரிக்கு சவாரிக்கு போனால் இங்கே முத்துவும் அவருடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு உடனே மீனாக்கு கால் பண்ணுறாரு. இங்கே மீனா ரொம்ப சந்தோஷமாக இங்கே பூ வியாபாரத்துக்கு போயிட்டு வரும்போது இங்கே முத்து கால் பண்ணதால் எடுத்து பேசுகிறாங்க. என்னங்க இன்னும் நீங்கள் வீட்டுக்கு வரலையா? ஆமாம் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வீட்டுக்கு வருவீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, ஆமாம் மீனா வீட்டுக்கு வரணும், ஒரு பெரிய விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும் மீனா. அந்த ரோஹிணியை பற்றின உண்மையை நீ சொன்னல, அது எல்லாமே பொய் இல்லை, அது எல்லாம் உண்மைதான். இந்த பார்லர் அம்மாவை என்னவோ நினச்சேன், ஆனால் எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்கன்னு தெரியுமா? நீ நினச்ச மாதிரியே நீ சந்தேகப்பட்ட மாதிரியே அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஏழு வயசில் ஒரு பையன் வேற இருக்கான் போல. அவனுக்கு அட்மிஷன் போடுறதுக்காக இன்னைக்கு பார்லர் அம்மா ஸ்கூல் வரைக்கும் போயிருச்சு, ஃபீஸெல்லாம் வேற பே பண்ணிருச்சு, பில்லெல்லாம் வேற வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சவாரிக்கு அந்த வழியாக போயிருந்தேன், திடீர்னு பார்த்தா நம்ம பார்லர் அம்மா ஸ்கூலுக்கு போகிறத பார்த்துட்டு பின்னாடியே போனால் அப்போ தான் எனக்கு உண்மை இது எந்த உண்மை எல்லாமே தெரிய வந்தது. எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் மீனா, இன்னைக்கு நான் சும்மா விட போகிறதே இல்லை. கண்டிப்பாக அந்த பார்லர் அம்மா யாருன்ற உண்மை எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சே ஆகணும். ஏதோ மனோஜுக்கு இவங்களை விட்டால் வேற பொண்ணே கிடைக்காத மாதிரியும் இவங்க ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு எங்கள் அம்மா என்னெல்லாம் பேசுனாங்க, உன்னை எப்படியெல்லாம் ஏளனமாக பேசுனாங்க, நீ வெறும் பூ வியாபாரம் பண்ணுறவ, உன்னால் சம்பாதிக்க முடியாது அப்படி இப்படின்னு. ஆனால் உன்னை மாதிரி மருமக கிடைக்க எங்கள் அம்மா தான் கொடுத்து வச்சிருக்கணும்னு தெரிய வேண்டாமா? அதுக்காகவே இந்த உண்மையை சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு உடனே மீனாவும் வேண்டாங்க, ஏற்கனவே ரோஹிணியை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த உண்மையை சொன்னால் கூட ஏதாவது பொய் சொல்லி சமாளிச்சிருவாங்க. அப்புறம் நம்ம மேலே தான் தப்பு இருக்குன்னு மறுபடியும் அத்தை நம்மளை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்ல, இப்படி நடக்க வாய்ப்பே இல்லை மீனா, என்கிட்ட ஆதாரமே இருக்குது, அதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து உடனே சீக்கிரமாக நீ வீட்டுக்கு வா, ஒரு குறும்படம் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே வீட்டுக்கு முத்து சீக்கிரமாக வந்ததை பார்த்து விஜயா ரொம்பவே கோவப்படுறாங்க. இவன்லாம் இந்த வீட்டில் இருக்கான், இந்த மீனாவையும் முத்துவையும் ஒரேடியாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு பார்த்தா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இதுக்கிடையில் இந்த ஸ்ருதி வேற இந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்னையும் எதிர்த்து பேசிகிட்டு இருக்கா. ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம திட்டம் போட்டு செஞ்சால் எப்படியாவது இந்த மீனா முத்துவை வெளியில் அனுப்பிடலாம் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிகிட்டு இருக்க வீட்டு வெளியில் வேலைக்கு போன ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. அது வரைக்கும் முத்து ரொம்ப அமைதியாகவே இருக்காரு. இங்கே வீட்டில் எல்லாரும் வந்துட்டாங்க அப்படின்னு பார்த்த முத்து இங்கே அண்ணாமலை கிட்ட, அப்பா எல்லாரும் இங்கே வாங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மனோஜ், டேய் உனக்கு வேற வேலை இல்லை, நான்லாம் அங்கே பார்லர் பார்லருக்கு போய் ரோஹிணியை பிக்கப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நான் பெரிய பிஸ்னஸ்மேன், அங்கே என் ஷோரூமில் எவ்வளோ வேலை பார்த்துருக்கேன்னு தெரியுமா, நீ சொல்கிற மாதிரிலாம் எங்களால் நடந்துக்க முடியாதுடா, ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலை, டேய் முத்து என்ன விஷயம்னு முதல்ல என்கிட்ட சொல்லு, அதுக்கப்புறமா நீ வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்ல, சரிப்பா நான் ஒரு விஷயத்த போட்டு காமிக்கிறேன், அது என்ன ஏதுன்னு நீங்களே பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே முத்துவும் சும்மா இருக்காம அங்கே டிவியில் அந்த வீடியோ ஆதாரத்தை போடுறாரு. ஒவ்வொருத்தரும் அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்த எல்லாருமே ரோஹிணியோட சத்தம் என்ன டிவிலேருந்து வருது அப்படின்னு அங்கே வந்து பார்க்க, இங்கே ரோஹிணி தன்னுடைய பையனுக்காக ஸ்கூலுக்கு போய் ஃபீஸ் கட்டினதும் அந்த பில்லு வாங்கின விஷயம், ஸ்கூலை பற்றி விசாரிச்சது, தனக்கு ஏழு வயசில் ஒரு பையன் இருக்கான், அவனை கூப்பிட்டுட்டு வந்து இந்த ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக தான் நான் இப்போ அட்மிஷன் போட வந்திருக்கேன்னு பேசின எல்லா விஷயமும் அங்கே தெள்ள தெளிவாக தெரிய வருது. இந்த குறும்படத்தை பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயா இங்கே முத்துவை பார்க்க உடனே முத்து, என்னம்மா இப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னு உங்ககிட்டலாம் வந்து சொன்னால் கண்டிப்பாக அந்த பார்லர் அம்மாவை நீங்கள் நம்பவே மாட்டீங்க, ஏன்னா உங்கள் ம பணக்கார ரோஹிணி மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுருக்கீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா இதை ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டேன். இந்த பார்லர் அம்மாவுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பிள்ளை ஏழு வயசில் இருக்குது, இது தெரியாமல் அண்ணனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க. ஒருவேளை இந்த உண்மையை மறைச்சி பார்லர் அம்மாவை பற்றி தெரிஞ்சுதான் மனோஜுக்கு நீங்களும் கல்யாணம் பண்ணி வச்சிங்களா அப்படின்னு முத்து கேட்க இங்கே ரொம்பவே பதறி போயிடுறாங்க விஜயா. டே முத்து என்னடா பேசுகிற, இவ ஏற்கனவே கல்யாணமானவன் தெரிஞ்சா எப்படிடா மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன், அது மட்டும் இல்லாமல் இவளுக்கு வேற ஏழு வயசுல பிள்ளை இருக்குதே, இது எனக்கு தெரியாம தெரியாதேடா, இப்போ நீ இதெல்லாம் போட்டு காமிக்க போய் தான் எனக்கே தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க ரோஹிணி கிட்ட போயிட்டு விஜயா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க ஆரம்பிக்க, இங்கே அண்ணாமலை ரொம்ப கோவமா விஜயா கிட்ட, இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், அவளை என்ன கேள்வி கேட்கறது, நான் தான் ஒன்றை நிற்க வச்சு முதல்ல கேள்வி கேட்கணும், இப்படிப்பட்ட உண்மை நிஜமாவே உனக்கு தெரியாதா, இல்லை மறுபடியும் ரோஹிணியை காப்பாத்துறதுக்காக எங்க முன்னாடி நீ பெரிய நாடகத்தை போட்டுட்டு இருக்கியா விஜயா, உன்னை போய் நம்பின பாரு, ஏதோ மனோஜுக்கு நானே பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னு என்னெல்லாம் பேச்சு பேசினேன் இப்போ தெரியுதா?
ஒழுங்கா விசாரிச்சு கல்யாணம் செய்யல. இப்போ பாரு, அந்த ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஏழு வயசுல ஒரு பையன் இருக்கான். அவ யாருக்கும் தெரியாம போய் அட்மிஷன் வேற போட்டிருக்கா. நீ சும்மாவே இருக்க மாட்ட விஜயா. இப்ப பாரு, மனோஜோட வாழ்க்கை இப்படி இந்த நிலமையில வந்து நிக்கிறதுக்கு காரணமே நீ தான். ஆனா மீனாவை பாத்தியா? மீனாவை இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளா கொண்டு வந்தது நானு. வீட்டில் பொறுப்பாக நடந்துக்கிறது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் மீனா உன்கிட்ட பொய் சொன்னதும் இல்லை, உண்மையை மறைச்சதும் இல்லை. அதான் நான் கொண்டு வந்த மருமகளோட அருமை பெருமை. ஆனால் நீயும் பணத்துக்கு ஆசைப்பட்டு ரோஹிணியை கல்யாணம் பண்ணி வச்சல, அவளை பற்றின உண்மை இப்போ முத்து மூலமாக வெளியில் வந்துருச்சு. இப்போ என்ன சொல்ல போற? முதல்ல அந்த ரோஹிணிக்கு அப்பா இருக்காரா இல்லை அவளோட பிள்ளை எங்கே இருக்கு? இந்த உண்மை எல்லாமே எதுக்காக ரோஹிணி மறைச்சான்னு நீயே கேட்டு தெரிஞ்சுக்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ கோவம் வருது ஓ மேலேயும் இந்த ரோஹிணி மேலேயும். இதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லவே இல்லைன்னு தோணுது. முத்து மீனாவை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்ச நீயும் அந்த ரோஹிணியும் தான் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும்னு எனக்கு தோணுது விஜயா. ஏன்னா என் பேச்சை கேட்காம மனோஜுக்கு இப்படிப்பட்ட கல்யாணத்தை செஞ்சு வச்சது எவ்வளோ பெரிய தப்பா போச்சுன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்க, இங்கே ஒரு பக்கம் மு முத்துக்கிட்டையும் இன்னொரு பக்கம் அண்ணாமலைக்கிட்டையும் நல்லா திட்டு வாங்கிட்டு இருக்க விஜயா என்ன பண்ணனே தெரியாம அங்கே ரோஹிணியை பார்த்து முறைக்கிறாங்க. ஏ ரோஹிணி, உன்னை நம்பினது பெரிய தப்பா போச்சு. உனக்கு அப்போ ஏழு வயசுல பையன் இருக்கானா? இந்த உண்மையை எதுக்காகடி மறைச்ச? என் பையனோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காகவா? உன்னை நம்பி நீ என்னவோ உண்மையாகவே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ஆசைப்பட்டு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா உன்னை பற்றின எல்லா உண்மையும் மறைச்சி இதில் என் பையன் மேலே வேற சந்தேகப்பட்டல. ஆனால் இந்த உண்மையெல்லாம் எதுக்காக மறைச்ச? என் ப என் பையன் வாழ்க்கையை எதுக்காக இப்படிலாம் செஞ்ச அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமாக ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்க, என்ன பதில் சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே. இங்கே முத்து வந்து இந்த விஷயத்த சொல்லியிருந்தா கூட சமாளிச்சிருப்பேன். ஆனால் வீடியோ ஆதாரத்தோட எல்லார்கிட்டையும் நிரூபிச்சிட்டாரே, இப்போ எப்படி நான் வந்து இதை இல்லைன்னு சொல்கிறது? பேசாமல் உண்மையை சொல்லிடலாமா? உண்மையை சொன்னால் என்ன நடக்கும்? ஏதாவது சொல்லி பொய் சொல்லிடலாமா அப்படின்னு என்ன பண்ணனே தெரியாமல் குழப்பத்தில் ரொம்பவே பதட்டத்துலையும் இருக்காங்க ரோகிணி. இங்கே மனோஜ் ஒரு பக்கம் அழுதுகிட்டே, இவளை போய் கல்யாணம் பண்ண பாருங்க, இவ அடிக்கடி ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போதே இவ மேலே எனக்கு சந்தேகம் வந்தது, எதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு போறான்னுட்டு. இப்போதானே தெரியுது, ஒரு புள்ள பெத்தவளை போய் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களேமா அப்படின்னு ரொம்ப கோவமா விஜயா கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு மனோஜ். இன்னொரு பக்கம் விஜயா, நம்ம குடும்பத்தையும் நம்மளையும் ஏமாத்துன இந்த ரோஹிணி கூட நீ வாழவே வேண்டாண்டா மனோஜ். உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த ரோஹிணி தான் தலை குனிஞ்சு நிற்கணும், அவ தான் அழுகணும், அவ தான் எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும். அதை விட்டுட்டு நீ ஏன்டா மனசு வேதனைப்படுற? அம்மா நான் உன் கூட இருக்கேன், ஆனால் இவளை சும்மா விடுவேன் மட்டும் நினைக்காத அப்படின்னு இங்கே நடு வீட்டில் நிற்க வச்சு ரோஹிணியை வெளுத்து வாங்குறாங்க விஜயா. பதில் பேச முடியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க ரோஹிணி.